இந்த வீடியோ சண்டே ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு முட்டை குழம்பு நான் எப்படி பண்ணேன் அப்படின்ற ரெசிபி தான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் தக்காளியை வச்சு நாம் சாப்பிட்றதுனால என்ன பெனிஃபிட்டு, அதுக்கப்புறம் அந்த தக்காளியை நம்ம முகத்தில் தடவினா அதாவது நல்லா ஹெல்த்தியாக க்ளோ ஸ்கின் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் எனக்கு தெரிஞ்சதை நான் ஃபாலோ பண்ணுறதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த வீடியோ கடைசியில் வந்து இந்த மூணு இடத்துல அந்த காசை ஒளிச்சு வச்சா பணம் வந்து கொட்டோ கொட்டோன்னு கொட்டும் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஆஸ் யூஷுவல் நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், நான் ரெஃபர் பண்ணுற புக்கில் இருந்து தான் இதை எடுத்தேன். சடனாக எடுக்கும்போது இது கிடச்சிது. ஸோ அதான் இம்மிடியட்டாக சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுவும் இந்த சமையல் அந்த வீடியோ போடும்போது கரெக்டாக அதை சொன்னால் இன்னுமே கூட பொருத்தமாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சண்டே ஆஃப்டர்நூன் முட்டை குழம்பு, அதாவது நார்மலாக சில பேர் வந்து கொஞ்சம் வேறு மாதிரி பண்ணுவாங்க. நான் வந்து காரக்குழம்பே தான், காரக்குழம்புல முட்டை குழம்பு பண்ணேன், அவ்வளோதான். நார்மலாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னோடய ஸ்டைலில் நான் கொஞ்சம் பண்ணுவேன். அது கண்டிப்பாக கொஞ்சம் நல்லாவே இருக்கும். பையனும் நல்லா இருக்குது அப்படின்னா. ஸோ முதல்ல வந்து புளி ஊற வச்சுக்கிறேன். குழம்புக்கும் ரசத்துக்கும் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுடு தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். அப்புறம் அரிசி ஊற வச்சுருக்கேன் சாப்பாட்டுக்கு, அது அப்படியே ஊறட்டும் அப்படின்னு. கொத்தமல்லி, கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதை உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தக்காளி, வெங்காயம் எல்லாத்தையும் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ அந்த தக்காளியில் என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளியை யார் சாப்பிட்லாம் அப்படின்னா சுகர் பேஷண்ட்ஸு கண்டிப்பாக சாப்பிட்லாம். அதே மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கணும் அப்படின்னாலும் சாப்பிட்லாம். நம்மளுடைய ஸ்கின் வந்து ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கும் தக்காளியை நிறைய சேர்த்துக்கலாம். இப்போது சம்மர் சீசன் ஆரம்பிக்கிறதால நம்ம வெளியில் எங்கேயாவது ஆஃபீஸ்லேருந்து கூட வந்த பிறகு அந்த ஸ்கின் வந்து டேர்ன் ஆகிருக்கும் இல்லையா வெயில்னால், அதனால் ஒரு தக்காளியை எடுத்து ஒரே ஒரு துண்டு எடுத்து நம்ம முகத்தில் அப்படியே மெல்லமாக மசாஜ் செஞ்ச மாதிரி நம்ம பண்ணிகிட்டே இருந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம வாஷ் பண்ணோம் அப்படின்னா அந்த திடீர்னு அந்த கருமை வந்திருக்கும் இல்லையா, அது வந்து கண்டிப்பாக போகும். அதே மாதிரி அந்த ஸ்கின் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். தக்காளி அந்த தோலையும் விதையும் எடுத்துட்டு நல்லா ஜூஸ் மாதிரி பண்ணி வச்சுட்டு டெய்லியுமே நம்ம முகத்தில் கொஞ்சம் எடுத்து மசாஜ் தடவிட்டே வந்தோம் அப்படின்னா அந்த பருக்கள், தழும்புகள் எல்லாமே இருந்த இடம் தெரியாமல் போயிடும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபேஸில் ரொம்ப ஆயிலியாக இருக்கும் இல்லையா, அவங்க டெய்லியுமே தக்காளி துண்டுகளை நல்லா அரைச்சி நல்லா விழுது மாதிரி ஆக்கிட்டு முகத்தில் ஒரு அரை மணி நேரம் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் கழுவணும் அப்படின்னா ஃபேஸ் வந்து ரொம்ப பிரைட்டாக இருக்கும். அந்த ஆயில் வடியறதும் கம்மியாகும். முகத்தில் இருக்கிற இந்த சுருக்கங்கள் போக்குறதுக்கும் இந்த தக்காளி விழுது வந்து ரொம்பவுமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த தக்காளி விழுது கூட கொஞ்சம் பாதாம் போட்டு அது ரெண்டுத்தையுமே சேர்த்து விழுதாக்கிட்டு ஒரு அரை ஸ்பூன் எடுத்து முகத்தில் நல்லா மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணோம் அப்படின்னா வாரத்தில் ரெண்டு நாள் அந்த ஃபேஸில் இருக்கிற சுருக்கங்கள்லாம் காணாமல் போயிடும்.
வெங்காயம் மட்டும் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரசத்துக்கு வந்து மிக்சி ஜாரில் கருவேப்பிலை, தக்காளி, பூண்டு அதை போட்டு அரைச்சிக்கிட்டு புளி வந்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். கரைச்சிட்டு குழம்புக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு ரசத்துக்கு தேவையான அளவு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அந்த மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கேன் இல்லையா, தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே அதில் போட்டுட்டு ஸோ ரசத்துக்கு வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் உப்பு போட்டு கலந்துட்டு ஃபஸ்ட்டு ரசத்துக்கு தாளிச்சிடுறேன். எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு காஞ்ச மிளகாவையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த ரசத்துக்கு அதில் கொட்டிடுறோம். ஸோ இறக்கும் போது கொஞ்சமாக ரசப்பொடி போட்டுட்டு எடுத்து கொட்டின பிறகு கொத்தமல்லி போட்டுட்டு தட்டை போட்டு மூடிடுறேன், அவ்வளவுதான். அடுத்தது அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக, அதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். ஸோ அது வதக்கும் போது கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கிறேன், ஈஸியாக இருக்கும் வதங்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அந்த தக்காளி, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு இதையுமே நல்லா வதக்கிக்கிறேன் அந்த எண்ணெயில். எண்ணெயும் நான் ரொம்ப விடலை, கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். ஏன் அப்படின்னா காலையில் வந்து மட்டன் குழம்பு சாப்பிட்ருக்கான் பையன். ஸோ இப்போது முட்டை, அதனால் கொஞ்சம் எண்ணெயை கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எண்ணெய் ரொம்பவுமே ஊற்றலை. ஸோ இதை நீங்கள் நான் ஃப்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் ரொம்ப கம்மி தான். அதுக்கப்புறம் தேவையான அளவு மிளகா பொடி போட்டிருக்கேன். இந்த பொடி பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னோடய வீடியோவில் நாலு வகை பொடின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ இந்த பொடி வந்து நிறைய விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாம். நான் இது வந்து இந்த குழம்புல ஒரு ஸ்பூன் போடுறேன். இது ஆக்சுவலி இந்த புளி சாதம் பண்ணும்போது இதை போட்டிங்க அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய விஷயத்துக்கும் நான் போடுவேன். ஸோ இன்றைக்கி வந்து இந்த முட்டை குழம்புக்கு நான் போட்டேன். பையனும் கேட்டான் வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் புளி வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதையுமே இதில் கொட்டிட்டு நல்லா கொதிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டவ்வை கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு அப்படியே மூடி போட்டு மூடி வைக்கிறேன். ஸோ அப்படியே நல்லா கொதித்த பிறகு ஆக்சுவலி நான் வந்து நான்வெஜ் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஸோ எனக்கு தனியாக பண்ணணும் அப்படின்றதுக்காக இந்த குழம்பே வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கிறேன். அதாவது அந்த முட்டை போடுறதுக்கு முன்னாடி இந்த குழம்புலேருந்து நான் எனக்காக கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். என்னுடைய மருமக இங்கே இருக்கும்போது சில டைமில் இந்த நான்வெஜ் பண்ணும்போது மருமக நான் பண்ணுறேம்மா அப்படின்னு சொல்லுவான். ஸோ அவங்களுக்கு பண்ணும்போது இப்படி தான் அந்த நான்வெஜ் போடுறதுக்கு முன்னாடி எனக்கு தனியாக எடுத்து வச்சுருவாள். ஸோ அதே மாதிரி நான் எனக்கு எனக்கு எடுத்து வச்சுக்கிட்டேன், அவ்வளோதான். இதில் வந்து ஒரு ஒரு முட்டையாக உடச்சி ஊற்றுறேன். ஆக்சுவலி பாயில் பண்ணிவிட்டு அப்படி போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா இந்த புளி எல்லாம் சேர்ந்து இந்த ஆம்லேட் மாதிரி, அதாவது ஆம்லேட் வேறு டேஸ்ட்டாக இருக்கும், இது வேறு டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் நான் இந்த மாதிரி பண்ணினேன். ஒரு நாலு முட்டையை உடச்சி ஊற்றிருக்கேன். ஸோ ஒரு ஒரு முட்டையும் கொஞ்சம் பாயில் ஆயின பிறகு அதுக்கப்புறம் இன்னொரு முட்டையை ஊற்றினேன். அதே மாதிரி தான் ஒரு ஒரு முட்டையும் பாயில் ஆன பிறகு தான் அடுத்த முட்டையை நான் ஊற்றினேன். ஏன் அப்படின்னா அப்போ தான் தனித்தனியாக இருக்கும், எடுக்கும்போதும் நமக்கு தனித்தனியாக இருக்கும், நல்லாயிருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இதை ஊற்றும் போது ஸ்டவ்வை ரொம்ப சிம்மில் வைக்கணும், அப்போ தான் கரெக்டாக இருக்கும். பார்த்திங்களா, எடுக்கிறதுக்கு அழகாக அப்படியே ஒரு முட்டை அப்படியே கரெக்டாக வந்துடுது. எடுக்கும்போது ஒரு ஒரு கரண்டிலையும் ஒரு ஒரு முட்டை அப்படியே வந்துட்டு இருந்தது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது, டேஸ்ட்டும் நல்லா இருந்தது அப்படின்னு சொன்னான் என் பையன்.
என்னோடய வீடியோவை பார்த்துட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க, மிக்க நன்றி. புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக ஏதாவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தோணினா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் உபயோகமாக இருக்கும். ஒருவேளை இந்த வீடியோவை முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அடுத்தடுத்த வீடியோக்களில் கண்டிப்பாக என்னுடைய பூஜா வீடியோக்கள் ரெகுலராக வரும். கண்டிப்பாக அதுவுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொன்னேன் இல்லையா, நம்ம சமையல் ரூமில் மூணு இடத்துல வந்து காசை ஒளிச்சு வச்சா பணம் வந்து கொட்டு கொட்டுன்னு கொட்டும் அப்படின்னு போட்டிருந்தது அப்படின்னு. ஸோ முதல்ல என்ன அப்படின்னா இந்த மசாலா பெட்டி, அஞ்சரை பெட்டின்னு சொல்லுவோம்ல அந்த காலத்தில். நம்ம எங்கள் அத்தை கூட எனக்கு ஞாபகம் இருக்குது, அந்த மசாலா பெட்டியில் காசுங்கெல்லாம் சில்லறைங்கெல்லாம் போட்டு வைப்பாங்க. ஒரு பர்ஸும் அங்கே வச்சு வைப்பாங்க, கிச்சனில் தான் பர்ஸ் வச்சு வைப்பாங்க. இந்த மாதிரி மசாலா பெட்டிகள்லாம் இருக்கும். ஸோ இது வந்து என்ன அப்படின்னா ஒன் ருபி காயின் மட்டும் போதும். ஒன் ருபி காயினை அந்த க கடுகுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. சமைக்கும்போது அதை எடுக்கும்போது கேர்ஃபுல்லாக எடுங்க, அவ்வளவுதான். அதாவது அதை மறந்து அதோடு சேர்த்து எடுத்துகிட்டு போகிறீங்க. ஸோ இந்த மாதிரி கடுகுக்குள்ளே நல்லா உள்ளே வச்சுருங்க. அது மாதிரி தான் சொல்லியிருந்தாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சமையல் ரூமில் இருக்கிற கல் உப்பு தான். ஸோ இந்த கல் உப்புலேயும் அந்த ஒன் ருபி காயினை நல்லா உள்ளுக்குள்ளே நல்லா புதைச்சி வச்சுருங்க. வெளியில் எடுக்கும்போது ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்கணும் உப்பு. ஸோ அந்த காயின் வந்து கையில் தட்டுப்படாமல் நல்லா உள்ளுக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதை சில பேர் லாஸ்ட் வீடியோக்குள்ளே ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இது வந்து அரிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு தெரியல, அப்படி தான் சொல்லியிருந்தாங்க. நம்ம கண்டிப்பாக அடிக்கடி எடுத்து பார்ப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது வேறு காயினாக மாற்றிக்கலாம், அவ்வளவே தான். ஸோ மூணாவது என்ன அப்படின்னா முக்கியமானது, நம்ம டெய்லியுமே நம்ம அன்னபூரணி வாசம் செய்கிற இடம் நம்ம அரிசி தான், சாதத்துக்கு யூஸ் பண்ணுற அரிசி தான். ஸோ அந்த அரிசியிலையும் வந்து இந்த ஒன் ருபி காயினை போட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னொரு ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம அரிசியை எடுக்கிறோம். ஸோ எடுத்துட்டு மறுபடியும் அந்த ஆழாக்கில் வந்து அரிசியை ஃபுல்லாக நிரப்பி தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எப்போவுமே அந்த ஆழாக்குலேயும் அரிசி அந்த குவிச்சி வைக்கணும் அப்படின்வாங்க. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. இந்த ஒன் ருபி காயினை நல்லா உள்ளுக்காக தள்ளி வச்சுருங்க. எடுக்கிறதுக்கு நமக்கு அரிசி எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த மூணு இடத்துலையும் ஒளிச்சு வச்சு பாருங்கள், கண்டிப்பாக பணம் நம்ம கையில் தங்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நீங்களுமே ஃபீல் பண்ணுவீங்க எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. Thanks, bye.